சார், இப்போ சிலருக்கு தூங்கும்போதோ அல்லது தொடர்ச்சியாக அலுவலகத்தில் வேலை பார்க்கின்ற பொழுதோ திடீரென கை மரத்து போகுதல், கால் மரத்து போகிறது அப்படிங்கிற ப்ராப்ளம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இது ஏன் வருகிறது? திடீரென மரத்து போகிறது, ரொம்ப நேரம் மரத்து போகிறது அப்படிங்கிறது எதன் அறிகுறியாக காட்டுகிறது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க டாக்டர்.
அதாவது மரத்து போதல் அப்படின்ற உணர்வு என்ன அப்படின்னா, இது பின்னாடி ஒரு பெரிய ப்ராப்ளம் வரப்போகுதுன்றதுக்கு உண்டான ஒரு இண்டிகேஷன் தான். எந்த ஒரு உறுப்பும் மரத்து போகக்கூடாது. எந்த ஒரு உறுப்பு மரத்து போகுதோ அந்த பார்ட்டுக்கு தேவையான பிராணசக்தி அங்கே போகலைன்னு அர்த்தம். சயின்டிஃபிக்காக ரெக்யர்டு ஆக்சிஜன் அங்கே போகலைன்னு அர்த்தம். அதை விட ஆக்சிஜனோட மிக உயர்ந்த சக்தி பிராணசக்தி. பிராணசக்தியினுடைய ஒரு பகுதி தான் ஆக்சிஜன். ஆக்சிஜன் வேற, பிராணசக்தி வேற. அது விஞ்ஞானத்துக்கு புரியாது, விஞ்ஞானத்துக்கு தெரியாது. விஞ்ஞானத்துக்கு ஆக்சிஜன் மட்டும்தான் தெரியும். பட் பிராணசக்தின்றது வந்து நம்ம பாடியே இயக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு ஃபோர்ஸ். அதுதான் ஆக்சிஜன் ஒரு பார்ட், அவ்வளோதான். இந்த பிராணசக்தி எப்போ வந்து அந்த பார்ட்டில் வந்து ஸ்லக்கிஷாக ஸ்லோவாகுதோ அந்த பார்ட் வந்து மறுக்கும். இப்போது பாடி நம்ம பிறந்ததிலிருந்து இறக்கிற வரைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரே உறுப்பு வந்து இதயம் தான். நம்ம பிறந்ததிலிருந்து இறக்கிற வரைக்கும் எல்லா உறுப்புகளும் ஏறினாலும் ஒரு ஒரு ஸ்டேஜில் சீஸ் ஆகிடும். பட் கடைசியாக சீஸ் ஆகுது, கடைசியாக தன்னுடைய வேலைன்றது வந்து இதயம் தான். ஸோ அந்த இதயம் தான் உங்கள் பாடியில் இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கும் எல்லா ரெக்கார்டு ஏரியாவுக்கும் எல்லா செல்ஸுக்கும் பிளட்டை பம்ப் பண்ணி கொடுக்குறது. அதான் பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும் twenty four hours three sixty five days from the minute of your birth till the minute of your death. பிறந்த நிமிஷத்துலேருந்து இறக்குற நிமிஷம் வரைக்கும் அந்த துடிப்பு துடிச்சுக்கிட்டு பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும், பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த பம்ப் பண்ணுற லெவல் வந்து முன்ன பின்ன மாறி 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 இருக்கும். அது சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி, மூடுக்கு தகுந்த மாதிரி பல சூழ்நிலையில் மாறும். பட் பம்பிங் வந்து கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்கும். இந்த பம்பிங் தான் உடம்புல இருக்கிற நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற டைஜஷன் ஆகிறத கூட பிளட்டுக்கு போய் எல்லா இடத்துலையும் பிளட்டுக்கு போய் பிளட்டு வந்து எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சப்ளை பண்ணுது. பிளட் வந்து ஒரு சர்வர் தான். அந்த சர்வரை இயக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் வந்து பிரெயின். அந்த பிரெயின் எதன் மூலமாக இயக்குது? இதயத்தின் மூலமாக. இதயம் தான் மெயின். இதயம் தான் வந்து எல்லா ஃபங்க்ஷன் பண்ணி பிளட்டை சப்ளை பண்ணுது. ஸோ ரத்த ஓட்டம், ரத்தம் சுற்றிக்கிட்டே இருக்கணும், ரத்தம் சுற்றிக்கிட்டே இருக்கணும். ஸ்லோவாச்சுன்னா அப்படியே மறுக்கும், கிடினஸாக வரும், அப்படியே மறுக்கும், ஸ்லோ. இப்போ இந்த ரத்தம் சுற்றிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறது வந்து எந்த ஏரியாவில் எந்த பார்ட்டில் வந்து நீங்கள் அதை ஃபீல் பண்ணுறீங்களோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் பிரெயினில் உங்களுக்கு பிளாக்கேஜ் ஆக ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம்.
நீங்கள் ரைட் சைடில் இதை ஃபீல் பண்ணீங்கன்னா லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடை ஃபீல் பண்ணீங்கன்னா ரைட் சைடு, ரைட் லெஃப்ட், இந்த ரெண்டு சைடுமே ஆப்போசிட் சைடில் தான் வந்து பிரெயின் மூலமாக கண்ட்ரோல் பண்ணப்பட்டு இதயத்தின் மூலமாக செயல்படுத்தப்படும். Controlling authority brain, executing authority heart. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி பிரெயின், கண்ட்ரோல் பண்ணுறது பிரெயின், எக்ஸிக்யூட்டிங் அதை செயல்படுத்துறது வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறது வந்து இதயம். அந்த இதயம் வந்து பல காரணங்களால், பல சுச்சுவேஷன்ஸ்னால, பல ரீசன்ஸ்னால குறிப்பிட்ட ஏரியாவுக்கு பம்பிங் பண்ண முடியலை, அந்த ஏரியாவுக்கு போகலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அதுக்கு நிறைய ஆயின்மெண்ட் தடவுவாங்க, வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கொடுத்துட்ருக்கோம். பட் இன்டர்னலாக என்ன பண்ணணும்னா ஹார்ட்டை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், பிரெயினை ஸ்ட்ரெங்தன். இதுதான் ஹார்ட்டை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், பிரெயினை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். இந்த ஹார்ட்டும் பிரெயினும் நல்லா கண்டிஷனாக இருந்ததுன்னா இந்த மரத்து போதல் வராது. இப்போ சுகர் பேஷண்ட்ஸு என்ன பண்ணுவாங்க, மரத்து போகும், அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக மரத்து போகும். Well comparing with others, sugar பேஷண்ட்ஸ்க்கு அடிக்கடி கை மரத்து போகுது, கால் மரத்து போகுது அப்படின்னு. அதே மாதிரி வாதம் சம்மந்தப்பட்டவங்களும் வந்து கை மரத்து போகுது, கால் மரத்து போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வாதம் சம்மந்தப்பட்டதுன்னு எடுத்துக்கலாம், வேற என்ன ஹார்ட் சம்மந்தப்பட்டதுன்னு எடுத்துக்கலாம், பிரெயின் சம்மந்தப்பட்டதுன்னு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த சம்மந்தப்பட்டது எப்படி எடுத்து எல்லாமே there is inter relationship between all these organs. இந்த உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளோட அந்த இன்டர் ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஸோ எந்த ஒரு மறுத்தல் அப்படின்னு வந்தாலும் அந்த மறுத்தல் வந்து மேக்ஸிமம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில் வரும்போது. அது அப்புறம் அப்படி அப்படியே அதிகமாகிட்டே போகும் டைம், அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படி மரத்துக்கு போயிட்டு. சில பேர் நைட் படுக்கும்போது எடுப்பாங்க, காலை எழுந்து காலை எழுந்து ஃபஸ்ட்டு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அப்புறம் அது பிறகு ரொட்டீன் ஆகிடும். ஸோ உடம்புல மரத்து போதல் எது வந்தாலுமே அங்கே நரம்புகளுக்கு தேவையான இரத்த ஓட்டமும் தேவையான பிராணசக்தியும் கிடைக்கவில்லைன்னு அர்த்தம். அந்த தேவையான இரத்த ஓட்டமும் பிராணசக்தியும் கொடுக்காததுக்கு காரணம் வந்து இதயம்னு அர்த்தம். இதயம் சரியா பம்ப் பண்ணலைன்னு அர்த்தம். அந்த இதயம் ஏன் சரியா பம்ப் பண்ணலன்றதுக்கு என்ன அர்த்தம்? பிரெயின்ல சம் பிளாக்கேஜ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த பிரெயின் இருக்கிற பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணோம்னா ஹார்ட் சரியாயிடும், மற்றெல்லாம் சரியாயிடும். ஆனால் இங்கே நம்ம பார்க்க வேண்டியது எல்லாமே பார்க்கணும். பிரெயினையும் பார்க்கணும், ஹார்ட்டையும் பார்க்கணும், அந்த கன்சர்ன் ஏரியா எந்த ஏரியா கையா காலா எந்த ஏரியா அஃபெக்டாக இருக்கோ அதையும் பார்க்கணும். இப்படி எல்லாத்தையும் பார்த்து இன்டகிரேட்டடாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது முழுமையாக சரியாகும். இது சாதாரணமாக இருக்குது, இது என்ன பண்ண போகுது அப்படின்னு சொன்னால் இதுதான் பின்னாடி போய் பெரிய செலவில் கொண்டு போய் படுக்க வச்சு பெட்டெல்லாம் பண்ணி சர்ஜரி லெவலில் கொண்டு போய் விட்டுடும். ஸோ இயற்கையான டே டு டே லைஃப்பில் சில மெடிடேஷன்ஸ், சில ரெகுலராக சில யோகாசனாஸு, சில யோகாஸ் பண்ணும் பொழுது இந்த பிரச்சனையே பர்மனெண்ட்டாக இல்லாமல் நிரந்தரமாக சரி பண்ணிடலாம். லைஃப் லாங் மெடிசன்லாம் சாப்பிட்ணும்லாம் கிடையாது. லைஃப் லாங் மெடிசன்லாம் சாப்பிட்ணும் அப்படிலாம் கிடையாது. சில யோகா பண்ணணும், சில மெடிடேஷன் பண்ணணும். வீட்டில் உட்காந்தவாறு சில யோகா பண்ணிவிட்டு சில மெடிடேஷன் பண்ணிவிட்டு டயட்டில் வந்து சில மாற்றங்களை பண்ணிக்கிட்டாலே, சாப்பாட்டை அன்றாட சாப்பாட்டை சில மாற்றங்களை பண்ணிக்கிட்டாலே இது முழுமையாக சரியாகலாம். இதுக்கு வந்து சர்ஜரின்றது எந்த காரணத்துக்கும் தேவையில்லை. இந்த பிரச்சனைக்காக சர்ஜரிலாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. பேஷண்ட்ஸும் சர்ஜரி பண்ணால் சரியாயிடும்னுவாங்க, டாக்டர்ஸும் சர்ஜரி பண்ணால் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. பட் என்னுடைய இந்த முப்பத்தஞ்சு வருட அனுபவத்தில் சர்ஜரி பண்ணி இந்த மாதிரி ப்ராப்ளம் சரியானதை நான் யாரையும் பார்க்கல. இப்போ அந்த பாஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நிறைய பேர் இந்த மாதிரி டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க, சார் நான் இப்போ சர்ஜரி பண்ணிக்கிட்டேன்னு போயிருக்காங்க. டாக்டர்ஸ் சொல்லி போயிருக்காங்க. சில பேர் வாலண்டியாக எங்களுக்கு சர்ஜரி பண்ணிட்டு சார் இது பிரச்சனை இருக்குன்னு இவங்களே டாக்டராக மாறி டாக்டர்கிட்ட கேட்டு சர்ஜரி பண்ணவங்களாம் இருக்காங்க. பட் யாரும் அதுக்கு பிறகு அதுக்கு முழுமையாக வெளியே வந்தாங்களா, நார்மல் ஆகிட்டாங்களா இல்லை, ஏன் தான் தான் பண்ணிக்கிட்டோம் தெரியலையே சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்களா இருக்காங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணியும் திருப்பி சேம் கண்டிஷன் ரிமைன்ஸ், அதே கண்டிஷன் அப்படி தான் இருக்குது. பண்ணிட்டோம், ஒன்றும் பண்ண முடியல, இப்போ என்ன பண்ணுறது, அப்படி தான் அனுபவிச்சு தான் தலையெழுத்து அப்படின்னு சொல்லி அனுபவிச்சு தான் இருக்கு.
சார், சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நரம்பு வந்து இந்த எலும்புகளுக்கு நடுவில் இந்த நரம்புகள் வந்து அழுத்துறதுனால, எலும்பு நரம்பை அழுத்துவதனால் இந்த மாதிரி மரத்து போகிறது வருதுன்றாங்க. அதுக்கும் காரணம் இருக்கலாமா?
எலும்புகள் கிட்டேயே நரம்புகள் வந்து மாட்டிக்கிச்சு, அதை அழுத்துது அப்படின்னு சொல்லி சொன்னால், எந்த நரம்பு அழுத்தப்படுகிறதோ, எங்கே அழுத்தப்படுகிறதோ அந்த நரம்பு போகிற இடமெல்லாம் வலிக்கும், பெயின் தான் இருக்கும். மரத்து போகிறது வேற, வலி வேற.
ஒருவேளை ரத்த குழாய் வந்து அடைப்பு ஏற்பட்டால் ரத்தம் ஓடாமல் மறுக்கலாம், மறுத்துப்போம்.
மரத்து போகிறது வேற, வலி வேற. இந்த மாதிரி நரம்பு நசுக்கப்பட்டால் அங்கு அங்கு வந்து வலி தான் இருக்கும். இப்போ சயாட்டிக்கான்றது அந்த மாதிரி தான். சயாட்டிக்கா அப்படின்றது வந்து நரம்புகள் நசுக்கப்படுவதால் அந்த முதுகெலும்புகளுக்கிடையே இருக்கின்ற அந்த கேப்பில் இருக்கிற அந்த தசையில் வந்து சம்மந்தப்பட்ட நரம்புகள் நசுக்கப்படுவதால் சயாட்டிக்கா வரும். இப்போ அந்த மாதிரி நரம்புகள் நசுக்கப்படுவதால் வலி தான் வரும் மொழி, மரத்து போகாது. மரத்து போகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே தேவையான நியூட்ரிஷனும் தேவையான பிராணசக்தியும் ஆக்சிஜனும் கிடைக்கலன்னு அர்த்தம். நான் சொல்கிறேன் ஆக்சிஜனையும் சொல்கிறேன், பிராணசக்தியும் சொல்கிறேன். ஆக்சிஜன் வேறு, பிராணசக்தி வேறு. அது குறையும் பொழுது உங்களுக்கு அங்கே வரும். ஸோ அதை சரி பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும். அதுதான் ட்ரீட்மெண்ட். யார் டாக்டராக இருந்தாலும் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
இந்த முறையை நீங்கள் அதான் ரூட் காசை தெரிஞ்சுக்கிட்டு அதை முழுமையாக சரி பண்ணிக்கிற வழியை பாருங்கள். சர்ஜரி வந்து இதுக்கு ஒரு ரெமெடி கிடையாதுன்னு உங்கள் மைண்டில் தெரிய வச்சுக்கணும். Not only for this, எந்த பிரச்சனைக்குமே சர்ஜரி வந்து ஒரு தெளிவே கிடையாது. நீங்கள் ஆங்கியோ பண்ணிட்டீங்கன்னாலும் திரும்பவும் ஆங்கியோ பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, திரும்பவும் ஸ்டண்ட் வைக்கக்கூடிய சூழ்நிலை திரும்பவும் தான் வரும். ஸோ ஆங்கியோ பண்ணுறதோ ஸ்டண்ட் வைக்கிறதோ தேவையில்லை என்றது என்னுடைய கருத்து. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL கருத்தும் கூட அதுதான். இதை புரிஞ்சுக்கோ. எதுக்குமே மெக்கானிக்கல் ட்ரீட்மெண்ட்டு எதுக்குமே வேண்டாம்னு தான் என்னுடைய தெளிவான கருத்து. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.